விருச்சிக ராசி நேயர்களுக்காக இந்த டேரட் கார்டு மூலியமா பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். விருச்சிகம் அப்படின்னா ரொம்ப நல்ல ராசி, எல்லா ராசியும் நல்ல ராசி தான். விருச்சிக ராசி ஸ்பெஷலாக இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்னா, கார்டு அப்படின்னா இறந்து விட்டது. எது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள், பழைய நிகழ்வுகள், பழைய கர்ம வினைகள், பழையசா உள்ளுக்குள்ள நிறைய கோபம், சோகம், துக்கம், வெறுப்பு, கொழுப்பு, திமிரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் வச்சிருக்கோம் பாருங்க, அவ்வளவும் இறந்து விட்டது. அப்ப என்ன அர்த்தம்னா இந்த டேரட் கார்டு சொல்ல ரொம்ப முக்கியமா செல்ஃப் கேர் அப்படின்னு போகும்போது என்ன தெரியுங்களா, பழைய சிந்தனைகளை நம்ம வச்சுக்கிட்டு இன்னும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சிந்தனைகளை தூக்கி போட்டுருங்க. பழைய சிந்தனைகள், பழைய வலிகள், பழைய இதெல்லாம் பழசலாங்க. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் இறந்த காலம்னு சொல்லலாமா? இறந்த காலம்னு என்னங்க அர்த்தம்? டெட், இறந்து போச்சு. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? அதுதான் இவங்களும் சொல்றாங்க டெத் கார்டு. அதை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நம்ம எண்ணங்கள் வைக்கும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இனிமே நீங்க சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? நவம்பர் மாதம் ஃபுல்லா விருச்சிக ராசி நேயர்கள் சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன், வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு ரீடிங் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிகளுக்கான டேரட் கார்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம யூனிவர்சல் எனர்ஜி, அந்த அறிவு, அதாவது யூனிவர்சல் ஃபோர்ஸோட அறிவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அறிவுல இருந்து ஒரு சில விஷயங்கள் டேரட் கார்டு மூலியமா நமக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ராசிகள் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக இந்த டேரட் கார்டு அப்படின்றத வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்கறது ஓகே, அதாவது சைக்காலஜி ரீதியாகவும் பார்க்கறதும் ஓகே. ஆனால் இது science of tarot card, science behind tarot card, tarot கார்டுக்குள்ளே என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? சரி, டேரட் கார்டு அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சரி ஓகே, டேரட் கார்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய ஒரு உணர்வு நிலை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடம்புக்குள்ள சில ஹார்மோன் சேஞ்சஸ் கிரியேட் ஆகுறது. இப்போ கோவன்ற விஷயத்தை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கோவத்திலே இருங்களேன், அவனும் அப்படி அப்படி போட்டு கோவத்திலே இருந்துங்களேன், அந்த கோவம் என்ன ஆகுதுன்னா நம்ம உள் உணர்வுக்கு, அது கோவங்கிறது உள் உணர்வு, அந்த உணர்வுனால நம்ம உடம்புக்குள்ளே கிட்டத்தட்ட நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் மாறுது. அந்த ஹார்மோன் சேஞ்சஸ் மாற்றத்தினால உடம்புல சில பல ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆகுது. இந்த ப்ராப்ளத்துக்கான கிரியேட்டு, அதாவது அந்த ப்ராப்ளம் கிரியேட் ஆனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் உடம்புன்னு நினச்சிக்கிட்டு நம்ம நிறைய மெடிசன் எடுக்கிறோம், நிறைய என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தா உள் உணர்வு. அந்த உள் உணர்வு எப்படி இருக்குது, அதை என்ன செஞ்சால் மாற்றிக்க முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. இதுதான் science behind tarot card, science of tarot card, அறிவியல், டேரட் கார்டுக்குள்ளே கூட இருக்கக்கூடிய அறிவியல். சரிங்களா? அப்போ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்பு கூட கனெக்ட் ஆகி, நம்ம உடம்புனா மனசு கூட கனெக்ட் ஆகி, அதில் இருக்கக்கூடிய உடம்பு எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கறது தான் இந்த டேரட் கார்டு. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய விஷயம் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம நவம்பர் மாதத்துக்கான டேரட் கார்டு மூலியமாக ராசி பலன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த யூனிவர்ஸ் நம்ம கூட என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசி நேயர்களுக்காக இந்த டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். விருச்சிகம் அப்படின்னா ரொம்ப நல்ல ராசி, எல்லா ராசியும் நல்ல ராசி தான். விருச்சிக ராசி ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போங்களா? சரி வாங்க, இங்கே பாருங்கள், நம்பர் 13, இது மேஜர் ஆர்கனா கார்டில் தான் வந்திருக்காங்க. டெத் கார்டு அப்படின்னு வந்திருக்காங்க. விருச்சிக ராசி நேயர்கள் உடனே நீங்கள் டெத் கார்டா, அச்சோ மரணம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அது அந்த அர்த்தம் கிடையாது. இதுதாங்க டேரட் கார்டில் ஏஞ்சல்ஸ் நம்ம கிட்ட சொல்ல வர விஷயம் என்ன தெரியுங்களா? ஸ்ட்ரெயிட்டாக அதுல மீனிங் எடுக்கக்கூடாது. டெத் கார்டு அப்படின்னா இறந்து விட்டது. எது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய எண்ணங்கள், பழைய நிகழ்வுகள், பழைய கர்ம வினைகள், பழையசா உள்ளுக்குள்ள நிறைய கோபம், சோகம், துக்கம், வெறுப்பு, கொழுப்பு, திமிரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் வச்சிருக்கோம் பாருங்க, அவ்வளவும் இறந்து விட்டது. அப்ப என்ன அர்த்தம்னா இந்த டேரட் கார்டு சொல்ல வர்றது, பின்னாடி சூரியன் இருக்கார் பாருங்க. இந்த சூரியன் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நிறையா இருந்துச்சு, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நம்ம வர வாழ்க்கை புதியதாக தொடங்க உள்ளது. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணுவீங்க, ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒரு வச்சுருப்பீங்க. நீங்கள் இந்த ஸ்டைலில் அப்படியே நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது நல்லா தாங்க போயிட்டுருக்கு, ஓரளவு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, இல்லை நல்லா போயிட்டுருக்கு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அந்த ஃபார்மேட் ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி பாருங்க, அந்த ஃபார்முலா கொஞ்சம் மாற்றுங்க, அப்கிரேட் பண்ணிக்கோங்க. இப்போ வெர்ஷன் 1 வெர்ஷன் 2 இருக்குது பாருங்க, அந்த மாதிரி அப்கிரேட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நல்லா தாங்க போயிட்டுருக்கு, ஏற்கனவே நல்லா தாங்க இருக்குது மொபைல், அப்புறம் எதுக்கு புதுசாக சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிக்கிறோம்? அப்கிரேட் பண்ண அப்கிரேட் பண்ண அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்குள்ள புதுசு புதுசாக கிடைக்க ஆரம்பிக்கும் பாருங்க. அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு, பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு நீங்கள் என்னெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு சின்ன அப்கிரேட் உங்களுக்கே தெரியும். எப்போ தெரியும்னு கேட்குறீங்கன்னா, தியானம் பண்ணும்போது தெரியும். அமைதியாக உட்காந்து நான் பழையவற்றை என்னிடமிருந்து விடுவிக்கிறேன், நான் புதியவற்றை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்ணை மூடி உட்காந்து எப்போ காலையில் வந்து ஒரு 4:30 மணிக்கு, 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே ஏஞ்சிருச்சு உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை பண்ண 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 உங்களுக்கான புதிய பிஸ்னஸ் ஐடியாக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ ஒர்க் பண்ணுறேங்க, நான் பிஸ்னஸ்லாம் பண்ணலங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க. இப்போ என்ன பண்ணலாம்னா, நார்மலாக அதே பொசிஷன், நான் ஒரு மேனேஜராக இருக்கேன், ஒரு சேல்ஸ் பாயாக இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் அப்படியே தான் இருக்கிறேன். அப்போ நீங்கள் ஏதோ ஒரு சின்ன விஷயம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஒரு சின்ன விஷயம் மாற்றினா பெரிய விஷயத்தில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு தான் இவங்க சொல்ல வராங்க. அதனால எந்த விஷயம் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? மறுபடியும் இதே தான், அதே மெடிடேஷன், தியானம் பண்ணுங்க. தியானத்தால் வரக்கூடிய பலன் எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. நம்ம 10 பேர் 20 பேர்கிட்ட கேட்குற அட்வைஸை எல்லாமே சொல்லுவாங்க, அட்வைஸ் சொல்லுவாங்க. அந்த 10 பேர் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, இது நல்லா இருக்குமாங்க, அது நல்லா இல்லமாங்க, இது சுமாராக இருக்குமாங்க, இதை வாங்கலாமாங்க, வாங்கக்கூட. ஒரே பொருளுக்கு 10 பேர் அவங்களோட இது பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுவாங்களா? ஆனால் தியானம்ங்கிறது நமக்கு அது ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படின்னு தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது தான் தியானம். அதனால எந்த ஒரு விஷயமும் நீங்கள் கேளுங்க, தப்பு கிடையாது. எல்லார்ட்டையும் கேட்டுட்டு தியானம் பண்ணுங்க. தியானத்தில் உங்களுக்கு என்ன நிலை, என்ன இன்ஃபர்மேஷன் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் மாறுறதுக்கான நேரம் இது. புதிய ஏற்கனவே இருக்க பழசெல்லாம் தூக்கி போட்டுருங்க. சரி, இதை குடும்பத்துக்கு பார்க்கலாங்களா?
குடும்பத்தில் ஏற்கனவே பழைய ஹஸ்பண்டு பழைய ஒய்ஃப் தூக்கி போடணுன்னு அது கிடையாதுங்கிறது. பழைய அந்த பழசு கிடையாது. இப்போ ஏற்கனவே நம்ம எவ்வளோ பேசியிருப்போம், ஹஸ்பண்ட் கிட்ட, ஒய்ஃப் கிட்ட, பசங்க கிட்ட, அத்தை பாட்டி தாத்தா எல்லாத்தையும் எவ்வளோ அப்பா அம்மா எவ்வளோ எல்லார்ட்டையும் பேசியிருப்போம், சண்டை போட்டுருந்துருப்போம், எவ்வளோ பேசியிருப்போம் நம்ம, சரிங்களா? அதையெல்லாம் மறந்து விடுங்கள். அவங்க மறக்க மாட்டேன்றாங்க, அவங்க மறக்கிறாங்களோ இல்லையோ அது அவங்களோட தலையெழுத்து, நம்ம அதை விட்டுருங்க. நம்ம மறந்துடுவோம். நம்ம மறந்து அவங்கக்கிட்ட அன்பாக இருப்போம். யாராக இருந்தாலும் நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக இருப்போம். அதை தான் இந்த கார்டு சொல்ல வராங்க, டெத் கார்டு. அதாவது பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய வாழ்க்கை, புதிய ஒரு எண்ணம், புதிய சிந்தனை, இதை செய்ய ஆரம்பிங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமாக செல்ஃப் கேர் அப்படின்னு போகும்போது என்ன தெரியுங்களா, பழைய சிந்தனைகளை நம்ம வச்சுக்கிட்டு இன்னும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி சிந்தனைகளை தூக்கி போட்டுருங்க. பழைய சிந்தனைகள், பழைய வலிகள், பழைய இதெல்லாம் பழசலாங்க. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் இறந்த காலம்னு சொல்லலாமா? இறந்த காலம்னு என்னங்க அர்த்தம்? டெட், இறந்து போச்சு. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? அதுதான் இவங்களும் சொல்கிறாங்க டெத் கார்டு. அதை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நம்மளை கேட்குறாங்க. அதை வச்சு இப்போ ஒரு பணம் வச்சுக்கோங்களேன், ஒரு டெட் பாடி இருக்குது, அது ரொம்ப நாளாக வீட்டில் வச்சிருந்தா என்னங்க ஆகும்? வீடு ஸ்மெல் அடிக்கும், நாற்றம் அடிக்கும். ஏன்? அதுதான் முக்கியமாக விருச்சிக ராசி நேயர்கள் இப்போ என்ன பண்ணணும்னா, மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய கோபம், சோகம், துக்கம் இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்மளை ஃப்ரெஷ்ஷாக மாற்றிக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். புதிய சிந்தனைகளை கொண்டு வந்து வைங்க. அப்போ தான் நம்ம செல்ஃப் கேர், நான் நல்லா இருப்பேன், என் மனசு நல்லா இருக்கும், என் மனசு திடகாத்திரமாக இருக்கும், நான் வலிமையாக இருப்பேன், நான் தன்னம்பிக்கையோடு இருப்பேன், நான் சிறப்பாக வாழ்கிறேன்ற நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து வைங்க. அந்த எண்ணங்கள் வைக்கும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இனிமே நீங்கள் சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? நவம்பர் மாதம் ஃபுல்லாக விருச்சிக ராசி நேயர்கள் சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன், என் வாழ்க்கை புதியதாக மலர்கிறது அப்படின்னு கண்ணாடியை பார்த்து 27 தடவை கண்ணாடி முன்னாடி இன்னும் புருவ மத்தியை பார்த்து, கண்ணாடியில் புருவ மத்தியை பார்த்து 27 தடவை காலையில் மதியானம் நைட் 3 வேளையும் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையை புதியதாக மலர ஆரம்பிக்கும். அதனால டெத் கார்டு பார்த்து யாரும் பயப்படாதீங்க. இது உங்களுக்கு புதிய ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கை சூப்பராக முன்னேறி வரலாம். வாழ்க வளமுடன்.